பயிற்சி, ஒவ்வொரு மனித குலமும் எதிர்பார்க்கிற முயற்சி. இதற்காகத்தான் எல்லாருடைய ஓட்டமும் இருக்குது. காலையில பறவைகள் எப்படி வந்து பறந்து இரை தேடி திரும்ப வீட்டுக்கு வருதோ, கூண்டுக்கு வருதோ, அந்த மாதிரி காலையில பரபரப்பா பரபரப்பா எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கிறோம். ஏதோ ஒரு இடத்த நோக்கி கிளம்பிட்டு இருக்கிறோம். நம்மளும் அப்படிதான். குழந்தைகளை மறந்து, வீட்டுல இருக்கிறவங்களை மறந்து தொலைதூரம் போய் வருடக்கணக்கான வேலை பார்க்கறவங்க இருக்கிறாங்க, நாள் கணக்கா வேலை பார்க்கறவங்க இருக்கிறாங்க. சோ இதெல்லாமே வந்து எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காகத்தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிற மிக முக்கியமான காரணம். உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு கொடுத்தாலும் போதும்னு சொல்ல முடியாத பணத்தை பத்தி தான் நீங்க பார்க்க போறோம். இன்றைய தலைப்பு மாயாஜால பணம். என்னங்க மாயாஜால பணம்? மாயாஜாலமா எப்படிங்க பணத்தை அதிகப்படுத்துறது? நீங்க இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு எந்த போதுமான பணம் இல்ல, இன்னைக்கு வந்து எனக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது, எதுவா இருந்தாலும் இந்த மாயாஜால பணத்தின் பயிற்சி மூலியமா அதை அடைய முடியும்.